يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
மஜ்லிஸ் இந்த வருஷத்தினுடைய முதல் மஜ்லிஸ். இந்த மஜ்லிஸிலே கலந்து கொள்ளக்கூடியவர்களுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அது அடுத்த வாரம்லாம் கலந்துக்கிட்டால் இந்த சிறப்பை பெற முடியாது. அதாவது அது வேறு சிறப்பு. இது என்ன சிறப்பு அப்படின்னா, இந்த வருஷத்தினுடைய முதல் மஜ்லிஸ், ரமலானுக்கு பிறகு நடைபெறக்கூடிய முதல் திக்ருடைய மஜ்லிஸ். இன்றைய மஜ்லிஸிலே யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்களோ இந்த வருஷம் முழுவதும் அடுத்தடுத்து எத்தனை பேர்கள் கலந்து கொண்டாலும் அவர்களுடைய நன்மையில் ஒரு பங்கு இவங்களுக்கு கிடைச்சு. என்ன, இவங்க தானே தொடங்கி வச்சாங்க. முதல் மஜ்லிஸிலே கலந்து கொண்டவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்னவென்றால், அடுத்த ரமலான் வரையிலும் நடைபெற இருக்கக்கூடிய மஜ்லிஸுகளில் எத்தனை நூறு பேர்கள் ஆயிரம் பேர்கள் கலந்து கொள்கிறார்களோ அவர்களுடைய நன்மையிலிருந்தும் ஒரு பங்கு அல்லாஹ் நமக்கு கொடுத்துருவோம். இந்த முதல் மஜ்லிஸிலே கலந்து கொண்டவர்கள் அல்லாஹ் அக்பர். அப்படிப்பட்ட தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு செஞ்சிருக்கான். அல்லாஹ் இந்த தௌஃபீக்கினை நம்முடைய வாழ்நாளெல்லாம் நமக்கு தருவானாக. அருமையானவர்களே, அல்லாஹ் வந்து உள்ளத்தை தான் பார்க்கறான். அல்லாஹ் வந்து வெளி அவயங்களை அல்லாஹ் பார்ப்பதே இல்லை. நம்ம போட்டிருக்கக்கூடிய ட்ரெஸ் என்ன, நம்ம என்ன பேசுகிறோம், நம்ம என்ன நிறத்தில் இருக்கிறோம், அதை அல்லாஹ் பார்ப்பதில்லை. அழகா இருக்கமா அழகா இல்லையா, கட்டையா நெட்டையா, அதெல்லாம் அல்லாஹ் பார்க்கறது இல்லை. அல்லாஹ் எதை பார்க்குறான்னா உள்ளத்தை பார்க்கிறான். உள்ளம் சரியானால் எல்லாம் சரியாகிவிடும். பெருமானார் சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே ஒரு சதை துண்டு இருக்கிறது, அது சரியாகி விடுமையானால் எல்லாம் சரியாகிவிடும் என்றார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு சொன்னாங்க, அதுதான் உள்ளம், அதுதான் மனிதனுடைய உள்ளம். அல்லாஹ் அக்பர். நண்பர்களை, சில பேரை பார்க்கலாம், வெளியே தாஸ் பூசும் பேசுவாங்க, ஆனால் அவங்களுடைய உள்ளம் வந்து குழந்தை உள்ளம் மாதிரி இருக்கும், அவ்வளவு ஒரு பாசம் இருக்கும். அப்போ அல்லாஹ் அந்த வெளி செயல்களை அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஏன்னா அவங்க உள்ளம் இரக்க குணம் கொண்ட உள்ளமாக இருக்கு. இன்னும் சிலர்கள் வெளியே அமைதியாக இருப்பாங்க, ஆனால் உள்ளம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குரோதமாக இருக்கும். அவங்க வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. உள்ளம்தான் முதலில் சரியாக வேண்டும் என்பது. அருமையானவர்களே, நம்ம இப்போ லா இலாஹ இல்லல்லாஹ்னு திக்ர் செய்ய போகிறோம். நம்ம மஜ்லிஸுக்கு பேரே லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய மஜ்லிஸ் தான்.
லா இலாஹா இல்லல்லாஹுவை ஒரு மனிதன் எப்போதும் விளங்கி கொண்டே இருப்பானேயானால், விளங்கி முடிக்கவே முடியாது லா இலாஹ இல்லல்லாஹ். ஏன் முடிக்க முடியாது அப்படின்னா போனா, லா இலாஹா இல்லல்லாஹுவினுடைய ஃபைசான், அதனுடைய அருள், அந்த லா இலாஹா இல்லல்லா திருக்கலிமா நமக்கு தரக்கூடிய பரிசு இருக்கிறது அல்லவா, அந்த பரிசு முடிகிறதே இல்லை, அது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். லா இலாஹ இல்லல்லாஹுடைய பரிசு, லா இலாஹ இல்லல்லாஹுடைய ஃபைலான் அருள், அது எப்போதும் எப்போதும் கிடைத்து கொண்டே இருக்கும். சரி, எப்போ தாங்க முடியும்? மௌத்தா போக்குள்ள முடிஞ்சிருமான்னா முடியவே முடியாது. மௌத்துடைய சமயத்தில் தான் ஒவ்வொரு முஸ்லிமும் லா இலாஹா இல்லல்லாஹுடைய ஃபைலானை, அதனுடைய பரிசை ரொம்ப எதிர்பார்ப்பான். ஏன்னா அப்ப அந்த நேரத்துல வேற யாரும் வரமாட்டாங்க. அப்ப நமக்கு உதவி செஞ்சா இந்த திருக்கலிமா மட்டும்தான் நமக்கு உதவி செய்யும். அல்லாஹ் அக்பர். அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன்கான ஆகிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ், யாருடைய கடைசி வார்த்தை லா இலாஹா இல்லல்லாஹுவாக ஆகிவிடுகிறதோ தஹலல் ஜன்னத்தை, அவன் சொர்க்கத்திற்குள்ளே நுழைந்து விட்டான் என்றார்கள். பாத்தீங்களா? அப்ப லா இலாஹா இல்லல்லாஹுடைய ஃபைதான், அதனுடைய அருள் வெள்ளம், அந்த லா இலாஹா இல்லல்லாஹ் திருக்கலிமா தரக்கூடிய பரிசு உலகம் முடிகிற போதும் முடிவதில்லை. அந்த முடிகிற நேரத்தில் தான் ரொம்ப நமக்கு தேவைப்படும் லா இலாஹா இல்லல்லாஹுடைய ஃபைசான். அல்லாஹ் அக்பர். சரிங்க, மூத்தா போயாச்சு, அதோட முடிஞ்சிருமா லா இலாஹா இல்லல்லாஹ்? இல்லை. கபர்ல கொண்டு போய் வச்ச பிறகும் லா இலாஹா இல்லல்லாஹ் தான். அங்கேயும் லா இலாஹா இல்லல்லாஹுடைய உதவி நமக்கு தேவைப்படும். அது இல்லாமல் கபர்ல ஈடேற்றம் அடைய முடியாது. அல்லாஹ் அக்பர். சரி, கபருடைய வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. நீண்ட காலம் நீண்ட காலம் நீண்ட காலம் கபருடைய வாழ்க்கை. அதன் பிறகு மறுமை வாழ்க்கை. அங்க லா இலாஹா இல்லல்லாஹ் தேவை இல்லையா? அங்கேயும் லா இலாஹா இல்லல்லாஹ் தேவை. மறுமையிலும் லா இலாஹா இல்லல்லாஹ் தான் நம்மளை கரை சேர்க்கும். அல்லாஹு அக்பர். சரிங்க, மறுமையில் அல்லாஹ் தீர்ப்பு வழங்கிட்டான். நம்ம எல்லாரையும் அல்லாஹ் சொர்க்கவாதிகள்னு தீர்ப்பு வழங்கிட்டான். முடிஞ்சு போச்சு. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான்ல, وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي أَذْهَبَ عَنَّا الْحَزَنَ إِنَّ رَبَّنَا لَغَفُورٌ شَكُورٌ. சொர்க்கத்திற்கு போகக்குள்ள நம்ம எல்லாரும் சொல்லுவோமா, அல்லாஹ் கபூல் செய்வானாக, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல. சொர்க்கத்திற்கு தீர்ப்பு வழங்கப்பட்டவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எப்படிப்பட்ட அல்லாஹ் என்றால், அத்ஹப அன்னல் ஹஸன, இப்போது எங்களுடைய உள்ளங்களை விட்டும் எல்லா கவலைகளையும் நீக்கிவிட்டார். போல சொர்க்கம்னா என்ன தெரியுமா? கவலை இல்லாமல் இருக்கணும், அதுக்கு பேர் தான் சொர்க்கம். துனியாவுல ஒரு அழகான ஏரியாவை பார்த்து சொல்லுவாங்க சொர்க்கம் மாதிரி இருக்குங்க அப்படின்னா. உள்ள போவான், அங்க ஒரு அருவி இருக்கும், அதுக்குள்ள விழுந்து மௌத்தா போயிடும். இது என்ன சொர்க்கமா இது? உள்ள போவான், அங்க ஏதாச்சும் ஒரு கல்லு கிடக்கும், அதில் இடிச்சுக்கிட்டு கால் அடிபட்டு வந்துடும். இது என்ன சொர்க்கமாயி? அப்போ சொர்க்கம் என்றால் எந்த கவலையும் இருக்கக்கூடாது, அதுக்கு பேர் தான் சொர்க்கம். அது அந்த சொர்க்கம் மட்டும்தான். அல்லாஹ் அக்பர். அதனால தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், சொர்க்கத்திற்குள்ளே நுழைகிற போது அவர்கள் சொல்லுவார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அல்ஹப அன்னல் ஹஸன, எங்களை விட்டும் கவலையை நீக்கி விட்டானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். மூலாப்ப நமக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான செய்தி என்ன தெரியுமா? நம்ம என்னதான் துனியாவுல கவலைக்கு மேல் கவலைக்கு மேல் கவலைக்கு மேல் கவலைக்கு மேல் கவலைப்பட்டாலும் சரிதான், அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தி நம்ம வாழ்ந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அல்லாஹ்வுடைய ஹலாலை பேணி ஹராமை பேணி வாழ்ந்து விட்டால் நமக்கு கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கும் போல. நம்ம கவலையே அதை நினைச்சு இந்த கவலையை பூரா விட்டுருங்க, உண்டா இல்லையா போல. இப்ப நம்ம என்ன சொல்றோம்? என்ன ஹஸ்ரத் ஒரே கவலையா இருக்கு, அது நடக்க மாட்டேங்குது, இது நடக்க மாட்டேங்குது, அது விற்க மாட்டேங்குது, இது விற்க மாட்டேங்குது, பையனுக்கு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேங்குது, பையன் வெளிநாடு போனா வேலை இல்லை, வியாபாரம் சரியா இல்லை, விவசாயம் போயிடுச்சு, மழை பெய்ய மாட்டேங்குது, அந்த ஆட்சி வந்துருச்சு, இது நடந்துருச்சு, அது என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கிறோம்ல, இதை நினைச்சே கவலைப்படுறோம்ல. நம்ம கவலைகள் எல்லாம் போவதற்கு ஒரு செய்தி இந்த ஆயத். وَقَالُوا الْحَمْدُ لِلَّهِ الَّذِي أَذْهَبَ عَنَّا الْحَزَنَ إِنَّ رَبَّنَا لَغَفُورٌ شَكُورٌ. நம்ம எல்லாரும் சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ், நம்மள நம்ம எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகும் போல எல்லாரும் போவோம், அதுல மாற்று கருத்தே கிடையாது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொன்ன ஒவ்வொரு முஸ்லீமும் சொர்க்கத்துக்கு போவோம். போல அவர் சொல்ல நல்ல அமல் செஞ்சிருந்தாருன்னா சீக்கிரம் போவாரு, இல்ல பாவங்கள் அதிகமாக இருந்தால் அதற்குண்டான தண்டனையை அனுபவிச்ச பிறகு போவார். அப்ப கட்டாயம் ஒரு நாள் நம்ம எல்லாரும் சொர்க்கத்துக்கு போக போறோம். அந்த சொர்க்கம் எப்படிப்பட்ட சொர்க்கம் போல அங்க கவலைன்னா என்னன்னே தெரியாது, கவலையே மறந்து போயிடும் நமக்கு. கவலை தானுங்க இன்னைக்கு நம்மளை வாட்டுது. நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு வீட்டுல, குடும்பத்தோடு உட்காந்து பிரியாணி ஆக்கி தடபுடலா உட்காந்து மகிழ்ச்சியா மனைவி பிள்ளைகள் பேரன் பேத்தி உறவுகளோடு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பார். ஒரு போன் வரும், போன இடத்துக்கு ஆ சொல்லுங்க சொல்லுங்க, அப்படியே மூஞ்சி மாறும். உடனே கேட்கிற எல்லாருக்கும் மூஞ்சி மாறும். பாத்தீங்களா? கவலை வந்தோடனே எல்லாம் போயிருச்சு பாருங்க. அந்த பிரியாணி போயிருச்சு, அந்த மகிழ்ச்சி போயிருச்சு, சந்தோஷம் போயிருச்சு, எல்லாம் போயிருச்சு. அல்லாஹ் அக்பர். பங்களாவில் உட்கார்ந்திருப்பார், ஏசியில உட்கார்ந்திருப்பார், பத்து கோடிக்கு அதிபதியா இருப்பார். ஒரே ஒரு போன் கால் தான், அடுத்த நிமிஷம் அப்படியே துவண்டு போயிடுவார் மனுஷன். ஒட்டுமொத்த குடும்பம் துவண்டு போயிடும். ஆனா இந்த வேலை சொர்க்கத்துல கிடையாது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அங்க கவலைக்கு வேலையே இல்லை போல.
அப்படிப்பட்ட சொர்க்கம் நமக்கு இருக்குன்னு நினைச்சா இங்கேயே நம்ம கவலை போயிடும். கொஞ்ச காலம் தாங்க விடுங்க, வயசு ஐம்பது ஆயிடுச்சுன்னு ஒரு பத்து வருஷம் வாழ போறோம், வயசு நாற்பது ஆயிடுச்சுன்னு ஒரு இருபது வருஷம் வாழ போறோம். நமக்கு தான் அங்கே கவலை இல்லாத வாழ்க்கை இருக்கு. அங்கே துனியாவில் கவலை போட்டு போறோம், விடுங்க பரவாயில்லை பரவாயில்லை. அதை நினைத்தால் இந்த கவலைகள் எல்லாம் இல்லாமல் போய்விடும். அதனால தான் போல அல்லாஹ் நமக்கு இந்த செய்தியை குர்ஆன்ல பதிவு செய்யலாம். இல்லைன்னா அல்லாத அப்படி மறைமுகமா வச்சிருக்கலாம்ல, சொர்க்கத்தை பத்தி நம்மள்ட்ட சொல்லாம இருந்திருக்கலாம்ல. அல்லாஹ் எதுக்கு அல்லாஹ் சொல்றான் இதை? சரி சொர்க்கம் இருக்குன்னு சொல்லியிருக்கலாம், இந்த செய்தி என்னத்துக்கு அல்லாஹ் சொல்றான்? அங்க உனக்கு கவலையே கிடையாதுப்பா அப்படின்னு ஏன் சொல்றான் அல்லாஹ்? அப்ப இங்க கவலைப்படாதன்னு அர்த்தம். போல புள்ள சொல்றான், ஐஏஎஸ் படிக்கிறான், வந்து சொல்றான், அத்தா ரொம்ப கஷ்டமா இருக்குதா, ரொம்ப சிரமமா இருக்கு, படிப்பு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்ப சொல்லுவார், ஏய் நான் அவரை பார்த்துருக்கியா? அவர் பேர் சொல்லி முகமது இப்ராஹிம் ஐஏஎஸ் எப்படி இருக்காரு பாரு, ராஜா மாதிரி இருக்காரு. அவர் இப்படிதான் கொஞ்ச நாள் கஷ்டப்பட்டாரு, இன்னைக்கு பாரு எப்படி இருக்காரு பாரு. அப்ப அந்த முகமது இப்ராஹிம் ஐஏஎஸ் உடைய கவலை இல்லாத வாழ்வை மகனுக்கு ஏன் தகப்பன் சொல்றான், இதை கவலைப்படாத விடு, இது கொஞ்ச காலம் தான் இந்த கவலை முடிஞ்சிடும், அதுக்கு பிறகு உனக்கு இன்பமான வாழ்வு இருக்கும். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய சத்தியமான திருமறையிலே உங்களுக்கு சொர்க்கம் இருக்கு என்னுடைய அடியார்களே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்ன எல்லாத்துக்கும் சொர்க்கம், எல்லாத்துக்கும் சொர்க்கம். ஒரு மனுஷன் உலகத்துல வாழ்நாள்ல ஒரு வக்து கூட தொழுகல, அவன் சொர்க்கம் போவானா? கட்டாயம் போவான். ஒரு மனுஷனுக்கு களிமா மட்டும்தான் தெரியும், வேற ஒன்றும் தெரியாது. நோம்புண்டா தெரியாது, ஹஜ்ஜிண்டா தெரியாது, பெருநாளைக்கு கூட தொழுக வர மாட்டான், அவன் சொர்க்கம் போவானா? கட்டாயம் போவான். ஏன் போவான்? அவன் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா இருக்கும். அல்லாஹ்வை தன்னுடைய மஹபூதாக மக்சூதாக ஏற்றுக்கொண்டு விட்டான். என்னுடைய வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. நான் தலை சாச்சா அல்லாஹ்வுக்கு முன்னால தான் தலை சாப்பேன். அந்த ஒரு ஈமானுக்காக வேண்டி உன்னுடைய என்ன இல்லைன்னாலும் சரி உன்னை அல்லாஹ் சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போயிடும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். நண்பர்களே, அப்ப நாம் யோசிக்கிறோம், அல்லாஹ் இந்த திருமறை வசனத்தை நமக்கு சொன்னதினுடைய உண்மையான நோக்கம் என்ன மோலா? இந்த கவலையை நீ மறந்து உனக்கு அங்க வாழ்க்கை இருக்குப்பா, கவலை இல்லாத வாழ்க்கை உனக்கு எதிர்நோக்கி இருக்கிறது, அதை நினைச்சு இந்த கவலை விட்டுருப்பான் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை பற்றி சொன்ன ரப்புல் ஆலமீன், சொர்க்கத்தில் உங்களுக்கு ஹூருலீன்களை திருமணம் முடித்து தருவேன், பாலாறு ஓடும் தேனாறு ஓடும், வலக்கும் பீகா மா தஷ்தஹி அன்புசுக்கும், உங்களுடைய உள்ளம் நினைத்ததெல்லாம் கிடைக்கும், கேட்டதும் கிடைக்கும் என்றெல்லாம் சொன்ன அல்லாஹ் அதோடு நிப்பாட்டி இருக்கலாம்ல. அல்லாஹ் முக்கியமா சொல்றோம், உங்களுக்கு அங்க கவலையே இருக்காது, கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அங்க இருக்கு என்று அல்லாஹ் சொன்னதினுடைய ஒரே செய்தி, அதை நினைச்சு இந்த கவலையை பூரா விட்டு அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, எல்லாம் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின்படி நடக்குது மோலா, நம்ம கவலையே பட வேணாம் மோலா. முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நம்ம வாழ்க்கையில நடைபெறக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகள், அது தோல்வியாக இருக்கட்டும், வெற்றியாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், வியாதியாக இருக்கட்டும், வறுமையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரிதான், எல்லாம் அல்லாஹ் பிளான் போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ரப்புடைய ஏற்பாடு. ரப்புக்கு என்ன செய்ய தெரியாதா? அவனுக்கு என்ன நிர்வாகம் செய்ய தெரியாதவன்? நவுசுபில்லா. அவன் காதிரே முத்தலக் இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். அவன் செஞ்சா அதுல தப்பு இருக்குமா மௌலா? அல்லாஹ் அக்பர். ஹதீஸ்ல வருது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், விதி இருக்கிறதல்லவா, சொல்றாங்கல்ல எல்லாம் விதி நடந்துருச்சுங்க அப்படின்னு. அந்த விதி அல்லாஹ் எப்ப எழுதுனானா, பெருமானார் சொல்றாங்க, அப்துல்லாஹி இப்னு அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. யகூலு, அவங்க சொல்றாங்க, சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, அல்லாஹ்வுடைய திருத்தூதர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டேன். பெருமானார் சொன்னாங்களாம், கத்தரல்லாஹு அல் மகாதிரே, விதியை ஒவ்வொரு மனிதனுக்கும் என்ன நடக்கணும், நாட்டிலே என்ன நடக்க வேண்டும், மாநிலத்திலே என்ன நடக்க வேண்டும், ஊரிலே என்ன நடக்க வேண்டும், ஒவ்வொரு வீட்டிலே என்ன நடக்க வேண்டும், ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் என்ன நடக்க வேண்டும், எல்லாத்தையும் அல்லாஹ் எழுதிட்டான். எப்ப எழுதினான் தெரியுமா? பெருமானார் சொல்றாங்க, அல்லாஹு அக்பர், கத்தரல்லாஹு அல் மகாதீரே கபுல அன் யஹ்லுக ஸமாவாதி வல் அர்தி பி ஹம்சீன அல்ஃப சனத்தின், வானங்களையும் பூமிகளையும் படைப்பதற்கு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எழுதிட்டான். அல்லாஹு அக்பர். வானம் பூமி படைக்கப்படுவதற்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நீங்க இங்க உட்கார்ந்து இருக்கணும். நல்லா எழுதின விதி மூலம் நீங்க உட்கார முடியாது. எத்தனை பேர் தொழுவ வந்தாங்க, எந்திரிச்சு போயிட்டாங்களே. ஏன்? விதியில அல்லாஹ் எழுதலை, அல்லாஹ் உங்களை நேசிக்கலை, அதனால ஓடு ஓடு விரட்டி விட்டான். என்னமோ பெரிய வேலை இருக்கிற மாதிரி, இவங்க போகலன்னா அந்த வேலை நின்று போற மாதிரி சிந்தனை போட்டு விரட்டி விட்டான். பாருங்க, உங்களை பூரா உட்கார வச்சுட்டான் பாருங்க. இது அல்லாஹ் எழுதின எழுத்து மூலா. இது அல்லாஹ் எழுதின எழுத்து. எப்ப எழுதுனது? இந்த வானம் பூமி படைக்கப்படுவதற்கு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதிட்டான். நீங்க இருக்கிற மஜ்லிஸில் உட்காருவீங்க, என்னுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க உட்காருவீங்க, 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 நான் உட்கார்ந்து பேசுவேன். ரப்பு எழுதுனது மூலம் இல்லைன்னா ஏன் பேச முடியாது, நீங்க உட்கார முடியாது. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். சூஃபியாக்கள் இதை நினைச்சுதான் டான்ஸ் சந்தோஷமாயிடுறாங்க, மகிழ்ச்சி ஆயிடுறாங்க.
ஆட ஆரம்பிச்சிடுறாங்க சந்தோஷத்தில். ரப்பே, அப்ப நீ தான் எழுதுனியா, இந்த மஜ்லிஸில் கலந்துக்கணும்னு உன் எழுத்தா ரப்பே, அப்ப என் மேல உனக்கு பிரியமா, நீ நினைச்சிருந்தா என்னை வெளியே கொண்டு போயிருக்கலாமே, வீண் பேச்சு வெட்டி பேச்சு அடுத்தவங்களை பத்தி புறம் பேசி இந்த நேரத்தை வீணாக்கி இருக்கலாமே, மகரிப் டு இஷாவை, என் மேல உனக்கு பிரியமா அல்லா, வானம் பூமி படைக்கப்படுவதற்கு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதிட்டியா அல்லா, சந்தோஷமாயிடுறாங்க. அல்லாஹ் நண்பர்களே, அப்ப நாம் விளங்க வேண்டும், எல்லாம் ரப்புடைய நாட்டப்படி ரப்புடைய எழுத்தின்படிதான் எல்லாம் நடக்கிறது. அவன் நடத்தினா சரியா தான் மௌலா நடத்துவான். ஏன்னா அவனுக்கு சரியாக நடத்துவதை தவிர வேற ஒன்று அவனுக்கு தெரியாது. அல்லாஹ் கைரே மஹல், அல்லாஹ் தன்னுடைய படைப்புகளாகிய நமக்கு நன்மையை தவிர கிஞ்சிற்றும் அல்லாஹ் கெடுதல் செய்யவே மாட்டான், செய்ய தெரியாது அல்லாஹ்வுக்கு. அல்லாட்ட அது இல்லை மூலம், அல்லாட்ட கயிறு தான் இருக்கு. அல்லாஹ் அக்பர். போல ஷர்ரு வருது, அது நாம் செய்த வினை நமக்கு திரும்புகிறது, அதை கூட அல்லாஹ் மன்னிச்சிடும். அல்லாஹ் சொல்றான், வமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும், உங்களுக்கு வரக்கூடிய சோதனைகள் எல்லாம் நீங்க செஞ்ச பாவங்கள், நீங்க செஞ்ச அநியாயங்கள், அக்கிரமங்கள், அது உங்களுக்கு சோதனையா வருது. சரி, அதை கூட எல்லாத்தையும் நான் உங்களுக்கு சோதனையா கொடுக்குறேனா? இல்லை. வயாஃபு அன் கதீர், அதில் மிகுதமானவைகளை நான் மன்னித்து விடுகிறேன் அப்படிங்கிறான். சரி, இப்ப நம்ம அல்லாட்ட கேட்போம், எல்லாத்தையும் நீ மன்னிச்சிட வேண்டியதானே, ஏன் கொஞ்சோண்டு சோதனையை கொடுத்த? நாங்க செஞ்ச பாவத்துக்கு தான் இந்த சோதனைன்னு சொல்றேன், நாங்க செஞ்ச பாவத்துக்கு தான் இந்த வறுமை, வியாதி, நெருக்கடி, கஷ்டம், பிரச்சனை, கவலை, அநியாயக்கார ஆட்சியாளர்கள் எல்லாமே நாங்க செஞ்சதுக்குன்னு சொல்றேன் ரப்பே, அதுல மிகுதமானதை மன்னிச்சுட்டேன்னு வேற சொல்றேன், எல்லாத்தையும் நீ மன்னிச்சிட வேண்டியதானே, மனுஷங்களை ஜாலியாவே விட்டுறலாமே நீ அப்படின்னு அல்லாட்ட நம்ம கேட்போம். அல்லாஹ் அதுக்கு பதில் சொல்றான், அப்படி விட்டா நீ வீணா போயிடுவடா பாவி, அப்படி விட்டா நீ பர்பாதா போயிரு, பாவத்துக்கு மேல பாவம் செஞ்சு வீணா போயிடுவோம், துனியாவை இழந்து மறுமை இழந்துருவன். அது எனக்கு தாங்கலை ரப்பாகி, எனக்கு அது தாங்கலை, அதனால நான் உன்னை பிடிக்கிறேன், இல்லைன்னா விட்டுருவானா, நீ நினைச்ச மாதிரியே விட்டுருவானா, பேசாம என்னமும் பண்ணிக்க, கொஞ்சோண்டு ஏன் உன்னை பிடிச்சி இழுக்கிறேன், கொஞ்சோண்டு ஏன் உனக்கு வியாதியை கொடுக்குறேன், கொஞ்சோண்டு ஏன் உனக்கு கவலையை கொடுக்குற, கஷ்டத்தை கொடுக்குற, நீ எந்த வந்துரு, நீ அதிலே கடந்து வீணா போயிடாத, அப்பப்ப என்கிட்ட வந்துரு. அல்லாஹ் நண்பர்களே, இன்னைக்கு வீட்டுல அசருக்கு பிறகு ஒளி செஞ்சுட்டு வந்தேன். வெளியே வந்த உடனே கால் ஈரத்தோட வேகமா வந்தேன்னா கால் லேசா அப்படி சறுக்கிருச்சு. உடனே அல்லாஹ் நிப்பாட்டிட்டு கீழே உழுவலை. உடனே அல்லாஹ் ஸ்தோபில்லா தௌபா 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 தௌபா. பாத்தீங்களா, அந்த லேசா அந்த கால் சிரிப்பாகலன்னா அல்லாஹ் பக்கம் கல்பு திரும்பாது, நம்ம பாட்டு நெஞ்ச முத்திக்கிட்டு வரும். இதான் அல்லாஹ் சொல்றான், உனக்கு தரக்கூடிய சின்ன சின்ன கஷ்டமாக இருக்கட்டும், பெரிய பெரிய கஷ்டமாக இருக்கட்டும், அது உன்னை கஷ்டப்படுத்த இல்லை, நீ நல்லா இருக்கணும் துனியாவுல, எனக்கு கட்டுப்பட்டு நடந்தா தான் நீ நல்லா இருப்ப. பாவங்களே மூழ்கி போனா நீ நல்லா இருக்க முடியாது, உன் சந்ததி நல்லா இருக்காதுப்பா. அதனால தான் அப்பப்போ உன்னை நான் பிடிக்கிறேன். உனக்கு உடனே பயம் வந்துடும் கல்வியில், ஆஹா ஜுரம் வந்துருச்சு, பத்து நாளாக படுத்துட்டோம், இனிமேல் மரியாதையை நம்ம தொழுவு போயிடணும். கால் வலி வந்துருச்சு, இனிமேல் நம்ம அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கணும். நெஞ்சு வலி வந்துருச்சு, ஹார்ட் ஆபரேஷன் பண்ணியாச்சு, இனிமேலுக்கு அல்லாஹ் திருப்திப்படுத்தணும். பார்த்தீங்களா, வியாதிக்கு பிறகு மனுஷன் மாறுறான் பாருங்க, சோதனைக்கு பிறகு மனுஷன் மாறுறான் பாருங்க. அல்லாஹ் நண்பர்களே, அப்ப நமக்கு வரக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களும் கூட அது நமக்கு கஷ்டம் அல்ல, அதுவும் நம்முடைய வாழ்வு நிரந்தர மகிழ்வு வாழ்வாக ஆக வேண்டும் என்பதற்கு தானே தவிர வேற ஒன்றும் அல்லாஹ்வுக்கு நோக்கமல்ல. இவைகளை நாம் விளங்குவோம். அல்லாஹ் நம்முடைய ரப்பாக இருக்கிறான், நம்முடைய இலாஹ் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். உல உலகத்துக்கு நம்மளை யார் கொண்டு வந்தா? நீங்க எல்லாரும் சொல்லுங்க, யாராச்சும் இந்த உலகத்துல என்னை கொண்டு வான்னு நான் அல்லாண்ட கேட்டேன், யாராச்சும் சொல்ல முடியும்? சொல்லவே முடியாது. நம்மளை கொண்டு வந்தவன் ரப்பு, அவன் நம்மளை பார்த்துக்குவான். உங்க மனைவியை யாரு கொண்டு வந்தா? அவன் தான் கொண்டு வந்தான். உங்க பிள்ளைகளை அவன் தான் கொண்டு வந்தான். அப்புறம் நீங்க பிள்ளைய பத்தி நீங்க கவலைப்படுறீங்க? நீங்க பிள்ளைய பத்தி என்ன தெரியுமா கவலைப்படணும்? புள்ள தொழுவாம இருக்கிறான் கவலைப்படுங்க, புள்ள குர்ஆன் ஓதாம இருக்கான் கவலைப்படுங்க, புள்ள எப்ப பார்த்தாலும் பாவங்கள் செய்யறான் அப்ப கவலைப்படுங்க, அது விஷயத்துல கவலைப்படுங்க. புள்ள எதிர்காலம் என்ன வருது, இப்படி போனான், அந்த கவலை உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம், அது ரப்புடைய கையில இருக்கு. அல்லாஹ் பொருட்படுத்திக்கிட்டான். உங்களுக்கும் அவன் தான் ரப்பு, உங்க பிள்ளைக்கும் அவன் தான் ரப்பு, உங்க மனைவிக்கும் அவன் தான் ரப்பு. நம்ம இல்லைன்றாலும் நம்ம பிள்ளைங்க சிறப்பாக வாழும், நம்ம இருந்தாலும் இல்லை என்றாலும் நம்முடைய மனைவி சிறப்பாக இருப்பாள். காரணம், அவர்களுக்கு நாம் ரப்பு அல்ல, அல்லாஹ் ரப்பாக இருக்கிறான் என்கிற அந்த சிந்தனையை நம்முடைய உள்ளத்திலே நாம் கொண்டு வர வேண்டும். எதுக்கு நான் சொல்ல வர ஆரம்பத்தில் சொன்னது அல்லாஹ் உள்ளத்தை பார்க்கிறான். இந்த நினைவு நம்ம உள்ளத்துல இருக்கணும். எப்ப பார்த்தாலும் நம்ம உள்ளத்துல லா இலாஹா இல்லல்லாஹுடைய விளக்கம் இருக்க வேண்டும். என்ன லா இலாஹா இல்லல்லாஹுடைய விளக்கம்? நீ எங்களுக்கு ரப்பு, நீ பார்த்துக்கிற, நீ எங்க கூடவே இருக்கிற அல்லாஹ், நீ என்ன தூரமாவா இருக்கிற, நாங்க படுற கஷ்டம் உனக்கு தெரியாம இருக்கிறதுக்கு. இப்ப நான் இங்க இருக்கேன், எனக்கு ஒரு தலை வலிச்சுச்சுன்னா எங்க அம்மாவுக்கு தெரியுமா? தெரியாது. மனைவிக்கு தெரியுமா? பிள்ளைக்கு தெரியுமா? சொன்னா தான் தெரியும். ஆனா ரப்புக்கு என்ன உடனே எல்லாம் கூடவே தானே இருக்கிறான். அதனால அன்பர்களே, அல்லாஹ் நம்முடைய ரப்பாக இருக்கிறான், தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். ரப்பு என்றால் யார்? நமக்கு எப்போதெல்லாம் என்ன என்ன தேவையோ அப்போதெல்லாம் அதை கரெக்டா கொடுக்கிறவனுக்கு பெயர் ரப்பு. நமக்கு ஆரோக்கியத்தை எப்போ கொடுக்கணுமோ அப்போ ஆரோக்கியத்தை கொடுப்பான். எப்போ நமக்கு சொல் சில கஷ்டங்களை வியாதிகளை கொடுக்கணுமோ அப்போ கரெக்டா வியாதிகளை கொடுப்பான். எப்போ நமக்கு செல்வத்தை கொளிக்க வைக்கணுமோ அப்ப அல்லாஹ் கொடுப்பான். எப்போ நம்மளை வறுமையில வைக்கணுமோ அப்ப அல்லாஹ் வைப்பான். ஏன்? அதுக்கு பேர் தான் ரப்பு. ரப்புண்டாலே அதுதான் மூல பொருள். ரப்புண்டா எப்ப பார்த்தாலும் கொடுக்கிறவன் என்று பொருள் அல்ல. நமக்கு எப்போ கொடுத்தா நம்முடைய இம்மைக்கும் மறுமைக்கும் துனியாவல் ஆகிரா, உலக வாழ்க்கைக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் எப்போதெல்லாம் எதை கொடுத்தால் நன்மையோ அதை கொடுக்கக்கூடியவனுக்கு பெயர் ரப்பு. அப்படிப்பட்டவனாக நம்ம அல்லாஹ் இருக்கிறாங்கிற அந்த உணர்வை, அந்த சிந்தனையை எப்போதும் நம்முடைய உள்ளத்தில் வச்சுக்கிட்டே இருக்கணும். எந்த செய்தி கேள்விப்பட்டாலும் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் தேவையை பூர்த்தி செய்வான். கவலை வந்துச்சா, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியவன். பிள்ளை பத்தி ஒரு செய்தி வந்துச்சா, லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ் இருக்கிறான்ப்பா, அல்லாஹ்வை நம்பி எல்லாரும் இருக்கிறோம், அந்த ரப்பு நம்ம கூடவே இருக்கான், அல்லாஹ் பார்த்துக்குருவான். இதே விளக்கத்தோடு நாம் இருப்போமையானால் அல்லாஹ் பாப்பான், பாரு இந்த பையல எப்ப பார்த்தாலும் நான் பார்த்துக்குருவேன், நான் பார்த்துக்குருவேன், நான் பார்த்துக்குருவேன் சொல்றான்னு அல்லாஹ் வந்துருவான் போல. நேற்று ஒரு ஹதீஸ் பார்த்தேன், ஆச்சரியமா இருந்துச்சு. நேற்று கூட கல்யாணத்துல அல்லாஹ் பேச வச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு மனுஷன் இதா காலல் அபுது ஹஸ்பி அல்லாஹு சபஅ மர்ராத்தி, ஏழு தடவை ஒரு மனிதன் சொல்லுவானேயானால் என்ன சொல்றான்? ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கைக்கும் என்னுடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை, என்னுடைய குடும்ப வாழ்க்கை, என் மனைவி, என்னை சார்ந்தவர்கள் எல்லாத்துக்கும் அல்லாஹ் போதுமானவன். ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு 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 போதுமானவன் அப்படின்னு ஏழு தடவை அடிமை சொல்லிட்டான் அப்படின்னா அல்லாஹ் உடனே சொல்றானா, பெருமானார் சொல்றாங்க, வஇஸ்ஸதி, என்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக சொல்லுகிறேன். அல்லாஹ் சொல்றான உடனே, என்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியம் செய்து சொல்லுகிறேன், அடிமையே உனக்கு நான் போதுமானவனாக ஆகிவிடுவேன், உன்னை நான் பார்த்துக்கிறேன்டா, இனிமேல் கவலைப்படாதடா, என்னட்ட ஒப்படைச்சிட்டீங்களே, ஹஸ்பி அல்லாஹ், ஹஸ்பி அல்லாஹ், ஹஸ்பி அல்லாஹ்னு ஏழு தடவை சொல்லிட்டீங்களே, என்னுடைய கண்ணியத்தின் மீது சத்தியம் செய்து சொல்லுகிறேன், உன்னுடைய இம்மை மறுமை வாழ்க்கைக்கு நான் பொறுப்புண்டான். அல்லாஹ் அக்பர். பாத்தீங்களா என்ன மாதிரி ரொம்ப நம்ம கிடைச்சிருக்கான் பார்த்தீங்களா? நமக்கு என்னத்துக்கு மோலா கவலை? இதை புடிச்சுக்கோங்க இனிமேலுக்கு இன்ஷா அல்லாஹ். காலையில எந்திரிச்ச உடனே ஏழு தடவை ஹஸ்பி அல்லா அல்லது ஹஸ்புன் அல்லா, எது வேணாலும் சொல்லிக்கலாம். ஹஸ்பி அல்லாண்டா ஒருமை, ஹஸ்புன் அல்லாண்டா பன்மை, ரெண்டும் ஒரே அர்த்தம் தான். அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் போதுமானவன், அல்லாஹ் போதுமானவன். வானமே இடிஞ்சு விழுந்தாலும் சரிதான், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். எதிரி படை திரட்டி கொண்டு வர்றான், ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். சாப்பிட வீட்டுல ஒரு பருக்க சோறு இல்லாம போனாலும் சரிதான், ஹஸ்புன் அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். பாவத்தில் மூழ்கி பர்பாதா போனாலும் சரிதான், அல்லாஹ் என்னை வெளியே கொண்டு வந்து விடுவான். ஹஸ்புனல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். இதே உணர்வில் நாம் வாழ்வோம். அல்லாஹ் நம்மை வாழ வைப்பானாக. அவன் நமக்கும் நம்மை பார்த்தும் வைசதியினுடைய கண்ணியத்தின் மீது சத்தியமாக உங்களுக்கு நான் நான் போதுமாகி விடுவேன் என்று சொன்னானே, அதை நம்மை பார்த்தும் அல்லாஹ் சொல்லுவானாக. நம்முடைய தாய் தந்தை, நம்முடைய பிள்ளைகள், சந்ததிகள், கண்மணி நாயகத்தினுடைய ஒட்டுமொத்த குலாம்களை பார்த்து அல்லாஹ் சொல்லுவானாக என்று பெருமானாரை வசீலாவாக வைத்து அவரிடத்திலே கெஞ்சுவோம். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் இந்த துவாவை கபூல் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. பதில் சலாம் சொல்லுங்களேன்.
வஅலைக்கும் ஸலாம்.
அல்ஹம்துலில்லாஹ்.